ஹாய் மக்களே, இந்த வாரம் பிக் பாஸ் சீசன் நைனில் ஒரு மிட் வீக் eviction இருக்க கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து டே செவன்ட்டி த்ரீ. இந்த வாரம் பதிமூணு கண்டஸ்டன்ஸ்லேருந்து பதினோரு கண்டஸ்டன்ஸ் வந்து நாமினேட் ஆகியிருக்காங்க. அதாவது கானா வினோத் அண்ட் விக்ரம் தவிர்த்து எல்லாருமே நாமினேட் ஆகியிருக்காங்க. இப்போ நாமினேஷன் படி யார் லாஸ்ட்டில் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதிரை தான் வந்து லாஸ்ட்டில் இருக்கிறாங்க. நீங்கள் ப்ரீவியஸ் சீசன்ஸில் பார்த்தீங்கன்னா சீசன் செவனில் வந்து அனன்யா அப்படின்னு ஒரு கண்டஸ்டன்ட் இருந்தாங்க. அவங்க வந்து ஸ்டார்டிங்கில் வீக் ஒனில் வந்து எவிக்ட் ஆகிட்டு போயிட்டாங்க. பட் அவங்களும் ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் தான். ஸோ அவங்க வந்து திருப்பி வீக் எயிட்டில் வந்து ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. அதே வீக் எயிட்டில் ரீஎன்ட்ரி கொடுத்து வீக் லெவனில் இதே மாதிரி ஒரு டான்ஸ் மேரத்தான் ரவுண்ட் இருந்தது. அந்த ரவுண்டில் தான் வந்து அவங்க ஓட்டிங் படி கம்மியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு மிட் வீக் eviction பண்ணாங்க. ஸோ சேம் பேட்டர்ன் மாதிரி தான் தெரியுது. ஆதிரையும் வந்து ஸ்ட்ராங் கண்டஸ்டண்ட்டாக இருந்தாங்க, வெளியே போனாங்க. திருப்பி எயித்து வீக் வீக் எயிட்டில் வந்து ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. ஆதிரை உள்ளே வந்ததுக்கப்புறம் ரெண்டு வாரமாக அவங்க நாமினேட்டே ஆகலை. இந்த வாரம் தான் நாமினேட் ஆகியிருக்காங்க. நாமினேஷன்லேயும் அவங்க தான் லாஸ்ட்டில் இருக்கிறாங்க. சேம் டான்ஸ் மேரத்தான் ரவுண்டு தான் வீக் லெவனில். ஸோ வந்து ஆல்ரெடி ஆதிரைக்கு வந்து வீடியோஸ் எல்லாம் போட்டு ஒரு எக்ஸிட் கொடுத்துட்டாங்க. ஆல்ரெடி அவங்க வீடியோலாம் ரெடி பண்ணி முடித்து அனுப்பிச்சாச்சு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற கண்டஸ்டன்ஸை தான் வந்து மிட்வீக் எவிக்ஷனில் அனுப்புவாங்க. ஸோ அப்படி பார்க்க போனால் நாளைக்கு டே செவன்ட்டி ஃபோரில் ஆதிரை மிட்வீக் எவிக்ட் ஆகிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது.